ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் ஐம்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட இரண்டு இல்லை என்றால் ஒன்று என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம், நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது வந்து திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறு ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாம கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது பக புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் யா இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாய இந்த சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங் எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும் நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் நூறு சதவீதம் இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். துலாம் லக்னத்திற்கு சகோதர சகோதர ஒற்றுமையை பற்றி பார்ப்போம். துலாம் லக்னத்திற்கு இளைய சகோதர ஸ்தானம் தனுசு, அதனுடைய அதிபதி குரு பகவான் ஆகின்றார். துலா லக்னத்திற்கு மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சிம்மம், அதனுடைய அதிபதி சிம் சூரியன் ஆகின்றார். உங்களுடைய லக்னாதிபதி சுக்கிரனுக்கு செவ்வாய் சமம் என்கின்ற அமைப்பிலே இருக்கிறது, அதாவது பகை என்பது இல்லை. அதே வேளையில் இளைய சகோதர ஸ்தானாதி இளைய சகோதர ஸ்தானம் தனுசுவிற்கு அதனுடைய வீட்டு அதிபதி குரு பகவானுக்கு சகோதரக்காரகன் செவ்வாய் உயர்ந்த நட்பாக ஆகின்றார். அதே வேளையில் உங்களுடைய லக்னாதிபதிக்கு மூன்றாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் பகை என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதே வேளையில் சகோதரக்காரனுக்கு அவர் மிகுந்த நட்பாக இருக்கின்றார். மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான சூரியனுக்கு உங்களுடைய லக்னாதிபதி பகை. அதே வேளையில் மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான சூரியனுக்கு சகோதரக்காரகன் செவ்வாய் அதிகமான நட்பு. ஆக உங்களுடைய லக்னாதிபதிக்கும் இளைய சகோதர ஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் பகை பெற்று இருந்தாலும் சகோதரக்காரகன் செவ்வாய்க்கு அதிக நட்பாக இருக்கிறார் என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே உங்களுடைய இளைய சகோதரர்களோ சகோதரனோ சகோதரியோ அவர் மூன்றிலே ஆட்சி பெற்றிருந்தாலும், அவர் ஆறிலே இருந்தாலும் ஏழிலே இருந்தாலும், அவர் ஒன்பதிலே பத்து பத்து பதினொன்னிலே உச்சமோ அல்லது நட்பு வீடு பற்றிருந்தாலும் அவருடன் செவ்வாயோ அல்லது லக்னாதிபதியோ வளர்பிறை சந்திரனோ உங்களுடைய பார்வை லக்னாதிபதியினுடைய பார்வையோ சேர்க்கை இருந்தாலும் உங்களுடைய தம்பி சங் தங்கைகள் மிக மிக அற்புதமாக இருப்பார்கள். அதுவும் குறிப்பாக மூன்றிலே இளைய சகோதரன் இருந்தால், ஏனென்றால் அது ஆண் வீடு, மூன்றாம் வீடு ஆண் வீடு, அவர் சகோதரக்காரன் சகோதரக்காரன் செவ்வாயும் ஆண் கிரகம், மூன்றாம் வீட்டு அதிபதியான குருவும் ஆண் கிரகம். உங்களுக்கு தம்பி இருந்தால் அவர் மகா வீரனாக எடுத்து எடுத்துக்கொண்ட துறையில் மிகப்பெரிய பெயர் பெற்றவனாக, ஆண் மகனாக, வீராதி வீரனாக, சூரனாக எல்லா வகையிலும் சிறப்புடன் இருப்பார் என்பதே உண்மை. எந்த அளவுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி வலுத்திருக்கின்றதோ அந்த அளவுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மிக பெரிய அளவிலே வசதியாகவும் வாய்ப்பாகவும் மிகப்பெரிய சூராதி சூரர்களாகவும் அற்புதமான முறையில் இருப்பார்கள். செவ்வாய் சம்பந்தமும் லக்னாதிபதி சம்பந்தமும் சூரியன் சம்பந்தமும் அல்லது புதன் வளர்பிறை சந்திரன் சம்பந்தமும் மூன்றாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டு அதிபதிக்கு குருக்கும் சகோதரக்காரன் செவ்வாய்க்கும் ஏற்பட்டால் உங்களால் உங்களுக்கு இளைய சகோதரன் சகோதரியால் மிக உயர்ந்த அளவிலே ஆதாயம் உண்டு, நட்பு பா இரத்த பாசம் உண்டு, சகோதர பாசம் உண்டு. உங்களுக்கு ஒன்று என்றால் ஓடோடி வந்து நிற்கக்கூடிய சகோதரன் நிச்சயமாக அமைவார். உங்களுடைய லக்னத்துக்கும் மூன்றாம் வீட்டு அதிபதிக்கும் ஆகவில்லை என்றாலும் அவருடைய பலத்தினாலும் சகோதரக்காரன் செவ்வாய் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் தானாடவிட்டாலும் சதையாடும் என்கின்ற கதைக்கு துலா லக்னக்காரர்களுக்கு இளைய சகோதர சகோ சகோதர சகோதரிகள் மூலமாக முழு அளவிலே ஒற்றுமையும் ஒற்றுமையும் மேலோங்கும். எல்லா விதமான உண்மை உண்மையான அன்பும் பாசமும் இரத்த பாசமும் நன்மைகளும் கட்டாயம் கிடைக்கும். அவர் முதலில் சொன்னது போல மூன்றிலே ஆட்சி பெற்றிருந்தாலும் ஆறிலே மறைவிடத்தில் இருந்தாலும் அவர் ஆட்சி பெற்றிருக்கின்றார். அங்கேயும் செவ்வாய் வளர்பிறை சந்திரன் சூரியன் புதன் லக்னாதிபதி குரு சம்பந்தம் இருந்தாலும் நிச்சயமாக பெரிய அளவிலே உங்களுக்கு ஒத்தாசை இருக்கும். அவர் ஏழிலேயும் ஒன்பது பத்து பதினொன்னிலே இருந்தாலும் எல்லா வகையான நன்மைகளும் கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவு. அதே வேளையில் மூன்றாம் இடத்தில் ராகு கேது சம்பந்தத்துடனும் ரா குருவுடன் ராகு கேது சம்பந்தத்துடனும் சனி சனியினுடைய அதுவும் குறிப்பாக சனியினுடைய பார்வை கூட பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. காரணம் சனிக்கும் குருவுக்கும் பெரிய பகை இல்லை. அதே வேளையில் உங்களுடைய லக்னத்துக்கும் சனி யோகாதிபதி ஆகிவிடுவதனால் பெரிய விஷயமாக இருக்காது. ஆனால் ராகு கேது சம்பந்தத்துடன் குரு சம்பந்தப்பட்டால், அதுவும் குறிப்பாக நீச்ச சனியினுடைய சம்பந்தமும் அந்த குருவுக்கு இருந்தாலும் நிச்சயமாக சகோதர உறவு பாதிக்கப்படும். அதே வேளையில் சகோதரக்காரன் செவ்வாயுடன் நீச்ச சனி சம்பந்தமோ அல்லது ஆட்சி உச்சம் பெற்ற சனி சம்பந்தமோ பார்வையோ சேர்க்கை இருந்து சகோதரக்காரன் செவ்வாயுடன் ராகு கேது சம்பந்தமும் இருந்து அந்த மூன்றாம் வீட்டு அதிபதியான குரு நாளிலே நீசமடைந்தாலும் நீசபங்கம் ஆகவில்லை என்றாலும் அல்லது பன்னெண்டிலே மறைந்தாலும் அது மற்ற வகையில் ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு நீச்ச சனியுடன் குறிப்பாக நீச்ச சனியுடன் சம்பந்தப்பட்டு மூன்றாம் வீட்டதிபதி பலவீனம் அடைந்து செவ்வாயும் சகோதரக்காரனும் பலவீனம் அடைந்தால் அவர் நீச்சம் பெற்று செவ்வாய் சகோதரக்காரன் நீச்சம் பெற்று அவருடன் சனி சம்பந்தப்பட்டு ராகு கேது செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டால் இளைய சகோதரனால் உங்களுக்கு ஒரு புரோஜனமும் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா வகையான தொந்தரவும் இருக்கும், அவரால் விரயமும் இருக்கும், விரோதமும் இருக்கும். சகோதர உறவு என்பது மருந்துக்கு கூட இருக்காது. அவர் யாரோ நீங்கள் யாரோ என்ற அளவிலே இருக்கும். கூடுமானவர்களுக்கு உங்களுக்கு விரோதம் தான் வரும். அவர் பலவீனம் அடைந்தால் உங்கள் லக்னத்திற்கே அவர் ஆறு கூடையவர், சொல்லவே தேவையில்லை. உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி போல் சகோதரனாலே உங்களுக்கு எல்லா விதமான தொல்லைகளும் வரும் என்பது தெளிவு. நான் முதலில் சொன்னது போல பலமாக இருந்தால் இளைய சகோதரனால் உங்களுக்கு தம்பியுடையான் படை கஞ்சான் என்ற பழமொழி கேட்டார் போல் உங்களுக்கு ஒன்று என்றால் ஓடோடி வரக்கூடிய தம்பிகளாகவும் தங்கைகளாகவும் இருப்பார்கள். உங்களுக்கு என்றால் துடித்து விடக்கூடிய உறவுகளாக, இரத்த சம்பந்தமான உறவுகளாக நிச்சயமாக இருக்கும் என்பதே தெளிவு. ஆக மூன்றாம் வீடும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் சகோதரக்காரகன் செவ்வாயும் வலிமை பெற்று யோகாதிபதிகள், அதாவது புதன் சந்த வளர்பிறை சந்திரன் உங்களுடைய லக்னாதிபதியை சம்பந்தப்பட்டால், சூரியன் சம்பந்தப்பட்டாலும் அவர் யோகாதிபதி இல்லை என்றாலும் குருவுக்கு நட்பு என்கின்ற அளவிலே அவர் சம்பந்தப்பட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு என்றால் அவர்கள் உயிரை விட்டு விடுவார்கள். மாறாக முதலில் சொன்னது போல நீச்ச சனி சம்பந்தமோ ராகு கேது சம்பந்தமும் சகோதரக்காரன் செவ்வாயுடன் சனி ராகு கேது சம்பந்தம் எல்லாம் இருந்தால் உங்களுக்கு நிச்சய நிச்சயமாக சகோதரன் உதவ மாட்டான். உதவா இல்லை என்றாலும் பரவாயில்லை, உபத்திரமாகவும் விரோதியாக மாறுவான் என்பது அனுபவபூர்வமான அடிப்படை விஷயங்களாகும். இதுதான் துலா லக்னக்காரர்களுக்கு இளைய சகோதரத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளாக அமையும் என்பது தெளிவு. அதே வேளையில் மூத்த சகோதர ஸ்தானாதிபதியை பார்ப்போம். அவர் சிம்மம். அவர் ஏழிலே உச்சமடைந்தோ அல்லது பதினொன்னிலே வலிமை பெற்றோ அல்லது பத்திலே கூட திக்பலம் பெற்றோ இருந்தால் உங்கள் மூத்த சகோதரன் பெரிய அதிகாரியாகவும் பெரிய உயர்வு உள்ள மனிதராகவும் செல்வம் உடையவராகவும் செல்வாக்கும் உடையவராகவும் கம்பீரமாகவும் இருப்பார். காரணம், அவர் சூரியன், சூரியனுக்கு உண்டான தகுதியோடு வீரத்தோடு பெரிய சாம்ராஜ்யத்தோடு இருப்பார் என்பது அடிப்படை. அவருக்கு குரு சம்பந்தம், மற்ற லக்னாதிபதி சம்பந்தம், வளர்பிறை ச வளர்பிறை சந்திரன் சம்பந்தம், புதன் சம்பந்தம், இப்படிப்பட்ட சம்பந்தங்களெல்லாம் இருக்க வேண்டும். ஆக சூரியன் மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சூரியன் வலிமையுடன் இருந்து குரு செவ்வாயெல்லாம் வலிமை பெற்றால் மூத்த சகோதரனோ சகோதரியோ, குறிப்பாக ஆண், ஏன்னா சூரியனும் ஆண் கிரகம் என்பதால் ஆண் உங்களுடைய அண்ணன்கள் மிகப்பெரிய விஐபி அந்தஸ்திலேவும் அல்லது ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எல்லாரும் போற்றக்கூட நிலையிலும் கம்பீரமாகவும் இருப்பார்கள் என்பதே உண்மை. அவரே பன்னெண்டிலே நீசமடைந்தாலும் அல்லது ஆறு எட்டு பன்னெண்டிலே அவர் மறைந்தாலும் அவருடன் குறிப்பாக ராகு கேதுவோ அல்லது சனியோ சேர்ந்தால் மூத்த சகோதர ஸ்தா மூத்த சகோதர சகோதரியால் ஒரு கடுகளவு கூட உங்களுக்கு உறவு இருக்காது, பாதிக்காது. சொத்து விஷயத்தில் நீங்கள் ஒருவரை ஒருவரை குற்றம் சாட்டிக்கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு கோர்ட்டு வாசலிலே போய் அல்லது காவல்துறையின் காவல் நிலையத்திலே சென்று பஞ்சாயத்திற்கு போவீர்கள். அல்லது உங்களுடைய சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுடைய சண்டை சச்சரவுகள் தீர்ப்பதற்கு உங்களுடைய பங்காளிகள் மூலமாகவோ பங்காளி உறவுகள் மூலமாக உங்களுடைய பஞ்சாயத்துக்கு ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு பங்கு பாகங்களை பிரிக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டு விடுவார் என்பதே மூத்த சகோதர ஸ்தானாதிபதியை சூரியன் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமையும். அவர் வலிமையாக இருந்தால் உங்களை மேலே தூக்கி விடுவார். உங்களுக்கு ஒன்றென்றால் அவர் வந்து எல்லாம் இறங்கி வேலை பார்ப்பார். எந்த வகையிலையும் உங்கள் தந்தை ஸ்தானத்தில் இருந்து அவரை உங்களை காப்பாற்றுவார். அவர் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நல்ல ஸ்தானத்தில் ஒன்பது பத்திலே வலிமையோடு இருந்து குரு செவ்வாய் சம்பந்தமும் வளர்பிறை சந்திரன் புதன் சம்பந்தத்தோடு இருந்தால் உங்களை பெத்த பெற்றெடுத்த பிள்ளை போல் நிச்சயமாக உங்களுடைய மூத்த சகோதரன் காப்பாற்றுவார். மாறாக நான் பின்னால் சொன்னது போல் வலிமை குறைந்து ராகு கேது சனி சம்பந்தத்தோடு இருந்தால் வெட்டி மடியக்கூடிய சூழ்நிலை தான் மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் வரும். சிறிய விஷயத்தையே பெரிதாக ஆக்கி சண்டை சச்சரவு என்று கோர்ட்டு கேஸ் என்று அலையக்கூடிய வம்புக்கு வழி வம்புக்கு இட்டுக்கொண்டு வந்து விடுவார்கள் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். அது சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் நீங்களே பார்த்தாலே மிக தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். மூத்தர சகோதர ஸ்தானத்தால் ஆதாயம் உண்டா, நட்பு பந்த பாசம் உண்டா, அருமையான உறவு முறை உண்டா என்பதை தாராளமாக நீங்களே தெரிந்து கொள்ளலாம். மிகப்பெரிய கோடி கோடி கோட்டீஸ்வரர் வீட்டிலும் ஒற்றுமையும் இருக்கின்றது, பிரிவினையால் பாகப்பட்டு விரோதப்பட்டு பேச்சுவார்த்தை இல்லாமல் நிலைமையும் இருக்கிறது. அத்தனை உறவுகளுக்கும் சகோதர உறவுகளுக்கு கிரகங்களே காரணம் என்பது மிக தெளிவான உண்மையாகும். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.